Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் எண்பது பர்சன்டேஜ் bank loan வசதியோட அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு சதுரடியில் இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு சதுரடி வரைக்கும் இடங்கள் விற்பனைக்கு இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் சென்னையில் ஆவடியில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி நகரில் ஃபேஸ் டூவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஃபேஸ் ஒன் ஃபுல்லாக சேல் ஆயிடுச்சு. இது ஃபேஸ் டூங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு அடி பிளாக் டாப் ரோடு இருக்குது. இருபத்தி நான்கு மணி நேர செக்யூரிட்டி வசதிகளும் குட் கிரவுண்ட் வாட்டரும் இருக்குங்க. இது ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி சைட்டு. இந்த இடத்துல இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் ஆவடி ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்ணிடலாங்க. ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப்பையும் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அவுட்டர் ரிங் ரோடையும் ரீச் பண்ணிடலாங்க. இந்த இடத்துக்கு நியரில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஹையர் செகண்டரி ஸ்கூலும், டிஎஸ் செல்வன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலும், மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூலும், நசரத் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலும் இருக்குங்க. நான்கு கிலோமீட்டர் தொலைவில் ஹெச்பிஎஃப் அண்ட் ஓசிஎஃப் ஆவடியை ரீச் பண்ணிடலாங்க. அது மட்டும் இல்லைங்க, பட்டாபிராம் டைடல் பார்க்கையும் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் ரீச் பண்ணிடலாம். பத்து நிமிட தொலைவில் திருமுல்லை வாயிலையும், பதினைந்து நிமிட தொலைவில் அம்பத்தூரையும், பத்து நிமிட தொலைவில் திருவேற்காடையும், பதினைந்து நிமிட தொலைவில் பூந்தமல்லியையும் ரீச் பண்ணிடலாங்க. ஒரு சதுர அடியின் விலை மூணாயிரத்தி எட்நூறுரூபா. சென்ட் கணக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட்டில் இருந்து இடங்கள் அவைலபிளாக இருக்குங்க. எண்பது பர்சன்டேஜ் bank லோனும் இருக்குது. பேங்க் லோனையும் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இது சிஎம்டிஏ அப்ரூவ்டு பெற்ற பிளாட்ஸுங்க. உடனடியாக வீடு கட்டுவதற்கு ஏற்ற இடம். இந்த இடத்தை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.